ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ட்ரைனிங் அப்டேட். அது மட்டும் இல்லாமல் ரைடிங்கில் அதிக சக்ஸஸ் ரேட் வச்சிருக்க ஒரு டாப் 3 பிளேயரை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான PKL season 12 பார்த்தீங்கன்னா இன்னும் 1 மந்த்ல ஸ்டார்ட் ஆக போகுது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. மேட்சோட ஷெடியூல் அப்டேட் பார்த்தீங்கன்னா Pro Kabbadi இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறிவிக்கல, வென்யூம் பார்த்தீங்கன்னா அறிவிக்கல. இன்னும் கமிங் டேஸ்ல பார்த்தீங்கன்னா எப்படியும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்துடும். தமிழ் தலைவாஸ் இந்த வருஷம் ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்ட ஒரு நல்ல பிளேயரை தான் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க, பவன் அண்ட் அர்ஜுன். இப்போ அர்ஜுன் தேஷ்வாலோட ரைடிங் ஸ்டாட்ஸை பார்த்தலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 114 மேட்ச் பிளே பண்ணியிருக்காரு. இதில் மொத்தமாக 1182 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. இதில் சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா 26 ஸ்கோர் பண்ணியிருக்காரு. 63 தடவை பார்த்தீங்கன்னா சூப்பர் 10 ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆவரேஜ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 10 வச்சிருக்காரு. இப்போ பவன் ஷெராவத்தோட ஸ்டாட்ஸை பார்த்தலாம். இவர் பார்த்தீங்கன்னா ரைடிங் மட்டும் இல்லாமல் டிஃபெண்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காரு. மொத்தமாக PKL பார்த்தீங்கன்னா 139 மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்காரு. இதில் ரைடிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 1388 பாயிண்டும் டேக்கிளில் 70 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு பவன் ஷெராவத். இது வரைக்கும் சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா 44 தடவை பார்த்தீங்கன்னா சூப்பர் ரைடு பண்ணியிருக்காரு. சூப்பர் 10 பார்த்தீங்கன்னா 70 தடவை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. ஆவரேஜ் ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 9.48 இருக்கு. இந்த ரெண்டு பிளேயரும் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸுக்கு ஒரு நல்ல தேவையான பிளேயர் தான். ஆக்ஷன்ல ஒரு கம்மியான விலைக்கு ரெண்டு பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க Tamil Thalaivas. இப்போ Tamil Thalaivas டீம்ல உள்ள அதிக சக்சஸ் ரேட் வச்சிருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தலாம். தேர்ட் பிளேஸ்ல நரேந்தர் கண்டோலா இருக்காரு. 58.33 ரேட் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு சக்சஸ்ஃபுல்லா. அடுத்த பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஸ்வால் தான் இருக்காரு. 60.29 சக்சஸ் ரேட் வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பவன் ஷெராவத் தான் இருக்காரு. இவரோட சக்சஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 63.21 வச்சிருக்காரு. Tamil Thalaivas அவங்களோட ட்ரைனிங்கை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோட அப்டேட் பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. Tamil Thalaivas இந்த தடவை பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட்டோட மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இப்போ பை பை.